Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
இன்றைக்கு டிடிவி தினகரன் கொடுத்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்றது ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. பாஜக கூட்டணியில் அதிமுக இணையாவிட்டால் அதிமுகவிற்கு பெரிய ஆபத்து அப்படின்ற தொனியில பேட்டி கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
டிடிவி என்டிஏல இருக்கிறாப்புல. என்டிஏ பார்லிமெண்ட்ல தான் நிற்கும், அசம்பிளியில் நிற்காதுங்கிற ஒரு பெர்செப்ஷன் தமிழ்நாட்டுக்குள்ளே பரவலாக இருந்தது. எல்லாரும் பேசுனாங்களா இல்லையா? ஹரியானாவில் என்னாச்சு, மகாராஷ்டிராவில் என்னாச்சு? ரெண்டு இடத்துல என்டிஏ வந்து பார்லிமெண்ட்டோட அசம்பிளியில் ஜம்ப் பண்ணியிருக்காங்க. அப்போ என்டிஏ அண்ணாமலை தலைமையில் ஒரு வளரும் சக்தி. இதில் தேமுதிக வரலாம், நிதிஷ்குமார் மாதிரி ஆட்கள் வரலாம். எப்படியும் இது ஒரு வளரும் சக்தியாக அது போயிட்டுருக்குது. வரலாங்கிற வாய்ப்புகளை தான் சொன்னேன். அதிமுக தேயும் சக்தி நாற்பதுலேருந்து அப்படி பன்னீர்செல்வம் விலகுனதும் பதிமூணு சதவீத வாக்கு போயிட்டு, ராமதாஸ் பலகீனப்பட்டனால ஒரு ரெண்டு சதவீத வாக்கு கிடைக்கலன்னா அது பதினஞ்சு சதவீதம் பன்னீர்செல்வத்தால் பலகீனம் அடைஞ்சிருக்கும். நீங்கள் பாராளுமன்றம் வேறு, சட்டமன்றம் வேறு, உண்மை. நான் தான் சொன்னேன் ஆப்பிள் வேறு ஆரஞ்சு வேறுன்னு சொன்னேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் எப்படி நடந்தது? தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டார் ஸ்டாலின், இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்கன்னு தானே கேட்டாங்க. பத்தொம்போது ராகுலுக்கு கேட்டாங்க. Say no to drugs and டிஎம்கேன்னு தானே நீங்களும் சொன்னீங்க. இப்போது அந்த ரிசல்ட்டை பார்த்தா கொங்கு மண்டலத்தில் இருபத்தொன்னோட அஞ்சு சதவீத வாக்கு திமுக கழகம் உயர்ந்திருக்குது. வன்னியர் மண்டலத்தில் அஞ்சு சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குது. ராமநாதபுரத்தில் முன்ன விட ரெண்டு மூணு சதவீத வாக்கு முஸ்லீம் லீக் வேட்பாளர் கூடியிருக்கார். சட்டமன்ற தேர்தலில் மூணு இடங்களும் தோல்வி அடைஞ்ச முஸ்லீம் லீக்கு மக்களவையில் கூடியிருக்குது. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாடார் பெல்ட்டில் நாலு சதவீதம், எட்டு சதவீதம் டெபாசிட் இழப்பு. முக்குலத்தோர் பெல்ட்டில் எடப்பாடிக்கு எதிராக கடும் கோபம். பிராமணர் புறமொழியாளர்கள் எடப்பாடியை ஏற்றுக்கல, ஆனால் வன்னியர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ இது உங்களுக்கு பார்லிமெண்ட் பேட்டர்ன் மாதிரி இருக்கா, பத்து புள்ளி அஞ்சு சதவீத பேட்டர்ன் மாதிரி இருக்கா? ஸோ இந்த இடம் வந்து பார்லிமெண்ட் பேட்டர்ன்னு சொல்லி அசம்பிளி நாங்கள் வந்துடுவோம்னு எடப்பாடி சொல்கிறத தினகரன் ஏற்றுக்க தயாராக இல்லை. நாங்கள் பதினெட்டு உயர்வோம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆளே எங்கள்கிட்ட வரலாம், வெளியே இருக்க ஆட்களே நிதிஷ்குமார் மாதிரி நாங்கள் கையாளலாம். அப்போ என்டிஏ தான் திமுக அணிக்கு போட்டியாக வருங்கிறது டிடிவி தினகரனுக்கு கணிப்பு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதில் வரலன்னா நாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, மூணாவது இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமியை மக்
இல்ல தனிச்சு நின்னு திமுகவை எதிர்க்க முடியாது அப்படின்ற பதத்துக்கு வராரா?
அதைத்தான் சொல்ல வர்றாரு. தனியாக நின்று எதிர்க்க முடியலை திமுக.
இல்ல அதிமுகன்ற கட்சி இத்தனை வருஷமா அப்படிதானே நின்றுட்டு இருந்தது, இதுல என்ன இப்ப புதுசா?
அது ஜெயலலிதா தலைமையில் நின்றுட்டு இருந்து அவங்க காஸ்ட் லியூட்டர் லீடர். இது ரெண்டு ஜாதி கட்சின்னு அண்ணாமலை சொல்லக்கூடிய அளவுக்குள்ள ஒரு கட்சியாக தானே இருக்குது. பலகீனப்பட்டுட்டாங்க. யூனிஃபார்மும் ஆட்டும் ஓட்டு இல்லை. இந்த இருபது சதவீதங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக வட தமிழகத்தில் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம், மேற்கு தமிழகத்தில் இருபது, தென் தமிழகத்தில் பதினஞ்சுன்னா அது தப்பு இல்லை.
ஓரளவு யூனிஃபார்மிட்டி இருக்குன்னு எடுத்துக்கலாம். இது விழுப்புரம் சிதம்பரத்தில் முப்பத்தஞ்சு, சேலத்தில் முப்பத்தெட்டு, நாமக்கல் கள்ளக்குறிச்சியில் நாற்பது போகுது. ஆனால் கன்னியாகுமரியில் நாலு, ஒரு இடத்துல நாற்பது, ஒரு இடத்துல நாலு. இதுவா எம்ஜிஆர் செல்வாக்கு, இதுவா ஜெயலலிதா செல்வாக்கு, இதுவா ரெட்டால செல்வாக்கு. ஒரு இடத்துல எட்டு, இன்னொரு இடத்துல முப்பத்தெட்டு. அன்னைக்கு சேலத்துலேயும் நாற்பது சதவீதம் தான் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு, திருநெல்வேலி ராமநாதபுரத்துலேயும் நாற்பது சதவீதம் தான். அப்போ அந்த செல்வாக்கு வந்து யூனிஃபார்மான ஒரு செல்வாக்கு. ஜெயலலிதாவே தொண்ணூத்தாறில் தோத்தாங்க, ஆனால் அவங்க செல்வாக்கு வந்து யூனிஃபார்மாக இருந்தது. எந்த ஒரு மக்களவைக்குள்ளேயும் படுமோசமாலாம் அவங்க போகலை. அப்போது நீங்கள் படுமோசமாக போயிட்டீங்க, உங்கள் செல்வாக்கு சில இடங்களில் அடிப்படை அதிமுகவோட ஏறிட்டேன்னா இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் பேட்டர்னும் இல்லை, அசம்பிளி எலெக்ஷன் பேட்டர்னும் இல்லை, பத்து புள்ளி அஞ்சு பேட்டர்ன். பத்து புள்ளி அஞ்சு நீங்கள் கொடுத்தாங்கங்கிறதுக்காக வன்னியர்களின் பெருந்தலைவராட்ட அந்த சமூகம் உங்களை ஏற்றி விட்டுருக்காங்க. அப்போ இந்த புள்ளிக்குள்ளே அதிமுக நிற்கும்போது வடக்கு சிட்டியில் அதிமுக என்ன செய்வாங்க, மேற்கில் என்ன செய்வாங்க, சவுத்தில் என்ன செய்வாங்க? ஸோ இங்கெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய அதிமுக என்டிஏக்குள்ளே வந்தால் ஏதோ தப்பி பழைக்குங்கிறது தான் டிடிவி தினகரனுக்கு கருத்து.
சார், பாஜக மறைமுகமா டிடிவி தினகரன் மூலமா அழைப்பு கொடுக்குறாங்களோ, நேரடியா கூப்பிட்டா கொஞ்சம் அசிங்கமா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு.
பாஜக ஸ்ட்ராட்டஜி வந்து எடப்பாடியை மூணாவது தள்ளி இருபத்தொம்போதில் வெற்றி பெறது தான். சட்டமன்றம் அவங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லைங்க. எப்படி மக்களவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடப்பாடிக்கு முக்கியம் இல்லையோ அதே மாதிரி சட்டமன்றம் வந்து மோடிக்கும் அவ்வளோ முக்கியம் இல்லை.
இல்ல, இதனுடைய எஃபெக்ட் தானே. இங்க ரெண்டு எம்பியை வச்சு அங்க ஒன்றும் ஆட்சியை பெருசா பிடிக்க போறதில்ல. அவங்க பல மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்காங்க, இங்க ஆட்சியை பிடிக்க
எங்க எடப்பாடியெல்லாம் மதிச்சாங்கன்னா ராஜ்நாத் சிங்கை அனுப்பி கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கெல்லாம் இப்படி பண்ணியிருப்பாங்களா? எமர்ஜென்சி எதிர்த்த முதல்வரின் மகன் என்பதால் எமர்ஜென்சி கைது செய்யப்பட்டாரெல்லாம் சொல்லியிருப்பாங்களா? இப்போ இருபத்தி ரெண்டு இருக்கக்கூடிய ஸ்டாலினை தானே மதிக்கிறாங்க. எடப்பாடி எங்கெங்க மதிக்கிறாங்க? சீரோ எம்பி எடப்பாடி எங்கெங்க மதிக்கிறாங்க?
இல்ல, ஸ்டாலினை மதிக்கிறாங்க. எதிர்க்கணும்னா ஒரு ஒரு தரப்புல கூட்டணி வச்சுதானே ஆகணும். வெறுமனே பாஜகவும் எதிர்க்க முடியாது இல்ல.
கண்டிப்பாக பாதி பாதின்னு இப்போ பண்ணுங்க. வளருங்கட்சி என்டிஏ ப நூற்றி பதினேழு, தேயுங்கட்சி ஏடிஎம்கே பதினெட்டை இருபதா மதிங்க, இருபதை இருபதாட்டே மதிங்க, ஆளுக்கு நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு வச்சுக்கிடுங்க.
ம் ம் ம்
அது பேரந்தானே இங்கே பிரச்சனை.
ம்
நீங்கள் வந்து ஆறு சீட்டு தான் எடப்பாடி தருவாருன்னாங்க, பன்னெண்டு சீட்டு குறைஞ்சி அலையன்ஸ் இல்லைன்னு அண்ணாமலை அடிச்சிட்டாரு.
ம் ம்
அப்போ நீங்கள் கடைசியாக நீங்கள் வந்து வெற்றி வெற்றிக்கு நீங்கள் உங்களால் கேரண்டி இல்லை.
ம்
கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் பாஜகவில் எதிர்ப்புன்னா உங்களால் வன்னியர் அல்லாதார் வாக்குகளும் கொங்கு வேளாளர் வாக்குகளும் ஜாதிய முரண்பாடு இருக்குல்ல உங்களுக்கு. அப்படின்னா நீங்கள் கிறிஸ்டின் முஸ்லீம் முஸ்லீம் ஓட்டு பாஜக எதிர்ப்புங்கிறத பேசக்கூடாது. அண்ணாமலை அடிச்சுட்டார்ல ரெண்டு ஜாதி கட்சியாக போயிட்டுன்னு, இதைத்தானே அண்ணாமலை சொல்கிறாரு.
ம்
அப்போ இந்த முரண்பாடை வச்சுக்கிட்டு உங்களை நம்பி எப்படி ஜெயிக்க முடியும்? நாடார் முழுக்க வெளியே போயிட்டாப்புல, முக்குலத்தோர் எதிர்க்காப்புல. அப்போ உங்களை நம்பி ஜெயிக்காதுன்னு சொல்லும்போது அட்லீஸ்ட் வாக்கு சதவீதத்தையாவது காப்பாற்றணும் இல்லை. அப்போ நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு கொடுத்தா தானே பதினெட்டை வந்து இருபதாட்டு என்டிஏ ஆக்க முடியும். வளரும் கட்சி ரெண்டு சதவீதமாவது குறைஞ்சபட்சம் வளராண்டாமா?
இப்ப டிடிவி தினகரன் அழைப்பு விடுக்கிறாரு. அங்கிருந்து அவர் அழைப்பு விடுக்கிறது சரியா? ஒரு காலத்துல பாஜக கூட்டணி கடுமையா எதிர்த்தவர், நான் இருக்கும் வரை பாஜகவுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம்னு சொன்னவர். இப்ப அவர் அங்க போய் அழைப்பு விடுக்கிறாரு, இது சரியா?
என்டிஏல இருக்கிறாரு, என்டிஏ கான்ஸ்டியூண்டாட்டு என்டிஏ நலனுக்காக பேசுகிறாரு.
ம்.
அதில் என்ன தப்பு இருக்குது?
ம். இன்னொன்னு பா- பாஜக கூட கூட்டணிக்கு வந்தாதான் அதிமுகவுக்கு நல்லதுன்றாரு.
அது எடப்பாடி தான் முடிவு பண்ணணும். அவரு
இல்ல களத்தின் அடிப்படையில அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அவர் என்ன சொல்கிறாருன்னா, திமுக தோக்கடிக்கணும்னா பாஜக தலைமையிலான என்டிஏங்கிறாரு. ஆனால் எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா தோல்வி அடைஞ்சது, அஞ்சு சதவீத ஓட்டு டிஃபரன்ஸ் இருந்தோம், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு எக்கச்சக்கமாக எதிராக போனதன் விளைவாட்டு தோற்று போச்சு பாஜக கூட்டணியில் ஜெயலலிதா அம்மையார் இருந்ததுனால. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அஞ்சரை சதவீதம் தான் டிஃபரன்ஸ். மூணு இல்லைங்கிற போய் அஞ்சரைனா அணியாக தான் பார்க்கணும். ரெண்டு அணிக்கடையில் அஞ்சரை சதவீதம் டிஃபரன்ஸு. அஞ்சரை சதவீதம் டிஃபரன்ஸில் அந்த அணி தோத்துதுன்னா பதிமூணு டு பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு என் பிளாக்காக திமுக சைடு கன்சால்டேட் ஆகிட்டு அதுதான் தோல்வி காரணம்னு அவங்க நினைக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு தோல்வி காரணமும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தோல்வி காரணமும் அதிமுகவுக்கு எதிராக மைனாரிட்டிஸ் வந்து முழுமையாக போனது தான் காரணம்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க நம்பிக்கையை பெறதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து அரசியல் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நல்லாட்சி கொடுத்த கலைஞர் போனதும் பிஜேபி கூட்டணி தாங்கிறது அவருக்கு கணக்கு. அப்போ நாம் ஒரு ஆட்சி கட்டலில் ஏறணும்னா பதி பதிமூணு டு பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு என் பிளாக்கா திமுக காங்கிரஸுக்கு போச்சுன்னா நம்ம ஆட்சி கட்டிலில் ஏற முடியாது. ஸோ ஆட்சி கட்டிலில் ஏறதுக்கு மைனாரிட்டிஸ் ஓட்டு தேவை. அதனால் பாஜக தேவையில்லைன்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. பாஜக தேவையில்லைன்னு எடப்பாடி பழனிசாமி பயணிக்கிறத இன்டைரக்டாக திமுகவுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாருன்னு டிடிவி தினகரன் அடிக்கிறார்.
ம். ம். இப்ப வெறுமனையா திமுகவை எதிர்த்து அதிமுக களத்துல நிக்குதுன்னு வைங்களேன், என்டிஏ கூட்டணி இல்லாம அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே வந்து விடாது மார்ஷல்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
மார்ஷல்
சில அதிமுக நிர்வாகிகள்லாம் கொதிக்கிறாங்க அதனாலதான் உங்க மேல.
ஏற்கனவே பதினஞ்சு சதவீதத்தில் நிறுத்தணும்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த சகோதரர்கள் என்னோட சகோதரர்கள் தான், நல்ல நல்லவங்க, நல்ல ஆளுங்க, நல்ல தன்மையானவங்க. செல்லூர் ராஜெல்லாம் ரொம்ப தன்மையான ஒரு மனிதர். அப்படியெல்லாம் யாரும் சி வி சண்முகம் கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகிறத தவிர மோசமானவர்லாம் கிடையாது. எடப்பாடிக்கு ஒரு அம்பு தான் அவர். மற்றபடி சி வி சண்முகத்தை கூட நம்ம மோசம்லாம் சொல்லிட முடியாது. அதிமுககாரங்க நல்ல ஆளுங்க, தன்மையானவங்க தான். பட் நம்ம சொல்கிறது உண்மை தானே. எடப்பாடி பழனிசாமி கேள்வியில் ரெட்டையில வந்து பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் பலனில்லா ரெட்டையில தானே.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் சப் கேட்டகரைசேஷன் கூடாதுன்னாங்க, கலைஞருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னாங்க. இவர் அதை ஆதரிச்சிட்டாரு. மு க ஸ்டாலின் இன்னைக்கு ஸ்கோர் பண்ணுறாரு, ஓட்டு மு க ஸ்டாலினுக்கு தான் போகும். என்றாலும் மு க ஸ்டாலினுக்கு நிலைப்பாட்டை ஒரு ஆதரிச்சிட்டாருன்னா பறையர் சமூக மக்களையும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களையும் ஒரு பொருட்டாக நினைக்கலையே. அதனால ஒரு வாக்கு வங்கி இழப்பாருன்னு சொல்கிறோம். நம்ம கிரவுண்ட்ல இருந்து வந்திருக்கோம், அந்த தவறுகளை சுட்டி காட்டி நம்ம அதை சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம ஒரு ஜாதிக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் உள்ஒதுக்கீடு கொடுக்காதீங்கன்னு சொன்னோம். இல்லைன்னு மறுக்கிட்டு பார்ப்போம். அவர் கொடுத்துட்டாரு. கொடுக்கும்போது தானே சுனில் கனகோலு, ரங்கேஷ் இவங்களுக்கெல்லாம் எனக்கும் வந்து மாறுபட்ட கருத்துக்கள் அங்கே வருது. அப்போ நீங்கள் நம்ம சொல்லுது நல்ல கருத்து, அதை அவங்க எடுத்துக்கல. அதோட விளைவுகளை பாருங்க. அன்னைக்கு எத்தனை சமூகங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போயிட்டாங்க. வண்ணார் நாவிதர் குயவரெல்லாம் நம்மளை எவ்வளவு ஒரு அதிகாரம் இல்லாத சமூகம்னு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சீப்பாக இப்போ நினச்சிட்டாருன்னு கொதிக்கிறாங்க. என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறாங்க, நீங்கள் வாங்க, உங்களை தான் நாங்கள் பெரியாராட்டே வச்சுருக்கோம்னு சொல்கிறாங்க. பெரியார் தகுதியெல்லாம் எனக்கு இல்லை. அவர் சுயநலம் இல்லாமல் மக்களுக்கு பாடுபட்டவர். மாறுபட்ட கருத்து உண்டு கடவுள் மறுப்பதுக்குள்ள. ஆனால் எனக்கு சுயநலம் உண்டு. எனக்கு மோடிக்காக நான் உழைக்கிறதுல மோடி எனக்கு ரிவார்ட் பண்ணுவாருங்கிற எதிர்பார்ப்பு உண்டு. மோடிக்காக நம்ம பாரத் பதக்கிட்ட சொல்லும்போது சகோதரனுக்கு உழைக்கிறதுலலாம் ரிவார்டெல்லாம் கிடையாதுன்னு அப்போவே என்ன ரிவார்டு வாங்கிக்கன்னு பத்து வருஷம் முன்னாடியே பாரத் பதக் குஜராத் மோடி டீம் கேட்டார், வேண்டான்னு. ஆனால் நமக்கு எதிர்பார்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு எதிர்பார்ப்போட தான் நம்ம அரசியல் பணிகளை செய்துட்ருக்கிறோம். அப்படி நாம் செய்து கூட பணிகள் வந்து சமூகநீதி சார்ந்ததாக இருக்குது. அந்த சமூகநீதிக்கான நம்ம பணிகளில் நம்ம குறுக்க வந்து நிற்கிறது எடப்பாடி தான் குறுக்க வந்து நிற்கிறாரு. அதுதான் எடப்பாடிக்கு நமக்கும் பிரச்சனையாக இருக்குது. பிரதித்துவம் இல்லாத சமூகங்களுக்காக நம்ம உழைக்கிறது தான் எடப்பாடிக்கும் நமக்கும் பிரச்சனை. அவர் சும்மா திமுக அண்ணா திமுக உதயசூரிய ரெட்டலைன்னு அப்படி கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறார்.
ம்.
இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா கலைஞர் மறைவுக்கு பிறகு இஷ்யூஸ் மாறிட்டு
ம். சமீபத்துல அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடந்தது, எப்படி பாக்குறீங்க அந்த கூட்டத்தை?
அதிமுகங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான்.
ம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைவார்.
ம்.
எம்ஜிஆர் கையில் இருந்த சின்னம் அனைத்து ஜாதிக்கும் பொதுவான சின்னம். ஜெயலலிதா ஜ ஜாதியில் கையில் இருந்த சின்னம் பேக்கிங் கம்யூனிட்டி பொலி பொலிட்டிக்ஸ் பண்ணாலும் கூட நம்ம வந்து சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா அரச மரபுலாம் சொன்னாலும் அந்த பேக்கிங் கம்யூனிட்டி ஆட்கள் பேசாமல் தான் இருக்கணும். அப்போ ஒரு கட்டுப்பாட்டில் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்குள்ள அதிமுக தன்மையே மாறி போச்சு. ஸோ ரெட்டலையே இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைவார். ஆனால் என்ன பலகீனம் அடைஞ்சாலும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தான், யாரும் எதுவும் பண்ணிட முடியாது.
ம். ம்.
அது சி வி சண்முகம் போன்ற தரப்பெல்லாம் வந்து பாஜக எதிர்ப்பாளர்கள். அவங்க வந்து பாஜக கூட்டணி கூடாதுன்னு உறுதியாக இருக்கிறாங்க. தளவாய் சுந்தரம், வேலுமணி போன்றவங்களாம் பாஜக ஆதரவாளர்கள்.
ம்.
அவங்க பாஜக வேணும்னு நிற்கிறாங்க. எப்படினாலும் எடப்பாடி வச்சது தான் அங்கே அங்கே சட்டங்கிற மாதிரி எடப்பாடி வந்து அசான் டேட்டு வந்து ஸ்டடியாக தான் இருக்கிறாரு.
ம். ம்.
நான் சமூக நீதியை சூறையாடக்கூடிய சின்னம்னு சொல்லக்கூடிய ரெட்டையில சின்னம் எடப்பாடி கையில் இருக்குது. அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக கூட இருக்குது.
ம். எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுல பேசுறாரு, போன டைம் நான் மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொன்னேன், நீங்க எல்லாம் நினைச்சிருக்கலாம் என்ன பொதுச் செயலாளர் அமைக்கிறேன்னாரு, நான் அமைக்கலையேன்னு சொல்லி. அது வந்து நமக்கான தேர்தல் இல்லை, இப்ப வரக்கூடியது நமக்கான தேர்தல், அதனால பாருங்க, வெயிட் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்றாரு.
அவர் தலைமையில் கூட்டணி அமைது கஷ்டம், முடியாது.
ம்.
ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு சீமானே அவரை
இல்ல, ஒரு கட்டத்துல திமுக ரொம்ப கம்மியா வாங்கி எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியாத நிலைமைக்கெல்லாம் வந்தது கலைஞர் இருந்தப்ப. எடப்பாடி பழனிசாமி பிரதான எதிர்கட்சியா உட்கார்ந்துருக்காரு.
பிரதான எதிர்கட்சியாக பன்னீரோட உட்கார்ந்து இருப்பார்னா நான் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். பிரதான எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு முப்பத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்தார். இப்போ ஒரு இருபது சதவீத வாக்கு தான் எடுத்துருக்காரு. பதிமூணு சதவீத வாக்கு இழந்துட்டார். அவர் என்ன சொல்றாரு, பார்லிமெண்ட் வேற சட்டமன்றம் வேறங்கிறாரு. சரிங்க, சீமான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட்டில் மூணு புள்ளி எட்டு தான் எடுத்தார். இந்த பார்லிமெண்ட்டில் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்துட்டாரு. அப்போ ஸ்டாலின் இழந்த ஓட்டில் ஒரு நாலரை சதவீத ஓட்டு சீமானுக்கெல்லாம் போயிருக்கு, நாம் தமிழருக்கெல்லாம் போயிருக்கு. அப்போ இனிமேலும் வந்து ஸ்டாலின் ஜார்க்கண்ட் மாதிரி ப்ரோ இன்கம்பன்சி வரலாம், மகாராஷ்டிரா மாதிரி ப்ரோ இன்கம்பன்சி வரலாம், அல்லது ஆன்டி இன்கம்பன்சியே வந்தால் கூட அஞ்சு சதவீதம் ஓட்டு தான் குறையும். அந்த அஞ்சு சதவீதத்தில் மூணு சதவீத ஓட்டை சீமான் எடுத்துட்டாருன்னா இருபது வச்சிருக்க எடப்பாடி பழனிசாமி எங்கே போய் ஸ்டாலினை பிடிச்சி விடுவார்? ஸோ எடப்பாடி ஸ்டாலினை பிடிக்கிறதுக்குள்ள வழியெல்லாம் இல்லை,
ம். ம்.
அதற்கான அரசியல் சூழ்நிலையும் இல்லை.
ம்.
எடப்பாடி என்ன பண்ணுறாரு, அதிமுக பிடிச்சிடணும், இருபத்தாறுலனா முப்பத்தொன்னில் பார்த்துக்கணும். அது நம்ம ஏன் தினகரனுக்கு இதுக்கெல்லாம் ஈல்டாகி போகணுன்னு தான் எடப்பாடி பழனிசாமி போகிறார்.
ம். டெல்லியில இந்த இரட்டை இலை தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் மீண்டும் அந்த விசாரணை நடக்க போகிறது. Edappadi Palaniswami, O Panneerselvam, K C Palaniswami, Pugazhendhi அவர்களை எல்லாம் டெல்லியில ஆஜராக சொல்லி நோட்டீஸ் வந்திருக்கு, விளக்கம் அளிக்க சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
ரெட்டலையை உரிமை கொண்டாடக்கூடிய என் நண்பர் கே சி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் எல்லாத்துக்கும் என் வாழ்த்தை, புலக புகழேந்தி எல்லாத்துக்கும் என் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். அது அதே வேளையில் ஐயா இபிஎஸ் கையில் ரெட்டலை வராதுன்னு நான் சொல்லி என் லெட்டர் லீக் ஆகி ஏற்கனவே நான் சூடு கண்ட பூனை. அதனால் சூடு கண்ட பூனை இந்த இடத்துக்குள்ளே ரெட்டலையை பற்றி எதையும் யாருக்கு போகும் அங்கே போகணும்னு பேச விரும்பலை. ரெட்டலையே சமூக நீதியை சூறையாடக்கூடிய சிம்பல். ரெட்டலையில் செங்குந்தருக்கு லாபம் இல்லை, பறையருக்கு லாபம் இல்லை, தேவேந்திர குல வேளாளருக்கு லாபம் இல்லை, நாடாருக்கு அந்த சின்ன சின்னத்தால் எந்த கௌரவமும் இல்லை, தேவர்கள் அந்த சின்னத்துக்கு எதிராக இருக்காங்கன்னு அந்த ரெட்டலையே ஒன்றும் பெரிய சிம்பல் இல்லை, யூனிஃபார்மாக அதுக்கு ஒன்றும் செல்வாக்கு கிடையாது, அது எடப்பாடி தலைமையில் பலகீனம் அடைஞ்சிட்டுன்னு ரெட்டலை அடித்து விளையாடி நான் சொல்லக்கூடிய சபல்டன் காஸ்ட்னாலும் சரி, லெஸ் பவர்ஃபுல் ஓபிசினாலும் சரி, இவங்களோட அதிகாரத்துக்காக நான் நிற்கிறேன்.
ம். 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 ம்.
ரெட்டலை யார்கிட்ட இருந்தால் எனக்கு என்ன?
ம்.
ஏன்னா ரெட்டலை விஷயத்தில் நான் ஏற்கனவே தோத்துட்டேன்.
ம்.
மீண்டும் ரெட்டலை விஷயத்தில் நான் மூக்க நுழைக்க விரும்பலை.
ம். ம்.
அதே வேளையில் ஓபிஎஸ், புகழேந்தி, கேசி பழனிசாமி எல்லாம் வெற்றி பெற்றால் நண்பர்கள் மகிழ்ச்சி தான். பட் நான் மூக்க நுழைக்க விரும்பல.
ம்.
நான் ஒட்டுமொத்த ரெட்டலையே வந்து சமூகநீதி சூறையாடக்கூடிய சிம்பல். ஒன்றெண்டு ஜாதிக்கு தான் ரெட்டலையால் பலன், பல சமூகங்களுக்கு அந்த ரெட்டலையால் பலன் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் கையில் அந்த ரெட்டலை வேற, இன்னைக்குள்ள ரெட்டலை வேறன்னு அந்த ரெட்டலை தன்மை அடிக்கிற அரசியலை நான் பண்ணுறேன்.
ம். இப்ப நீங்க சொன்னீங்க சி வி சண்முகம் அவர்கள் எல்லாம் பாஜகவுக்கு எதிர்ப்பா இருக்காருன்னீங்க. உள்ளுக்குள்ள பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுல உள்ளவர்களும் இருக்காங்க. இந்த கூட்டணி சம்பந்தமா இருவேறு கருத்துக்கள் கட்சிக்குள்ள வராதா?
இருவேறு கருத்துக்கள் தான் இருக்குது. தெற்க மேற்க உள்ளவங்கெல்லாம் வந்து பாஜக வேணுங்கிறாங்க, வடக்க உள்ளவங்க பாஜக வேண்டாம், பாஜக நஷ்டம்ங்கிறாங்க.
ம்.
அதுவும் ஒரு உண்மைதான்.
ம்.
ஏன்னா பாமக வந்து பாஜக சேர்ந்ததுலேயே பாமகவே வடக்க நஷ்டப்பட்டிருக்காங்கன்னு பார்க்குறாங்க.
ம்.
ஸோ வடக்க உள்ள அதிமுககாரங்க பாஜக
ம்.
எதிர்ப்புணர்வில் இருக்கிறாங்க.
ம்.
தெற்கு மேற்குள்ள அதிமுக காரங்க பாஜக இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுன்னு இருக்காங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி இங்கெல்லாம் ஈக்குவலாக வந்த இடத்துல கூட பாஜக வந்து நாளைக்கு கீழே போயிடக்கூடாது, திமுக பெரிய வெற்றியை பெற்றுரும், அப்படிப்பட்ட எண்ணமெல்லாம் அதிமுக காரங்கிட்ட இருக்கு.
ம். ம். சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.